தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் உறுதி. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் முதல் தவணையாக தமிழ்நாட்டிற்கு பதினேழு கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு. ஐந்தாம் கட்ட ஊரடங்கின் போது அரசு பல்வேறு தளர்வுகளை அறிவித்துள்ள போதிலும் பல்வேறு தினக்கூலி தொழிலாளர்கள் தங்கள் வாழ்வாதாரங்களை இழந்து பாதிக்கப்பட்டுள்ளார்கள். அவர்கள் உட்பட அனைவரும் பயனடையும் வகையில் நவம்பர் மாதம் வரை நியாய விலைக் கடைகளில் இலவச அத்தியாவசிய பொருட்கள் கிடைக்கும் என்று அரசு அறிவித்துள்ளது. அரிசி, கோதுமை, பருப்பு உள்ளிட்ட தானியங்களின் உற்பத்தியை அதிகரிக்கும் நோக்கத்தோடு இரண்டாயிரத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் கொண்டுவரப்பட்டது. இந்த நிதியாண்டில் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் முதல் தவணையாக பதினேழு கோடியே ஐம்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் தமிழ்நாட்டிற்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இவற்றில் மூன்று கோடியே முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாய் பட்டியல் பிரிவினருக்கு சிறப்பு நிதியாக கடந்த மாதம் வழங்கப்பட்டது. இந்த மொத்த நிதி ஒதுக்கீடிலிருந்து மூன்று கோடியே இருபத்தி ஓரு லட்சம் ரூபாய் அரிசிக்கும், பத்து கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் பருப்புக்கும், எண்பத்தி ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரம் ரூபாய் முழு தானியங்களுக்கும், மூன்று கோடியே முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் ஊட்டச்சத்து தானியங்களுக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழக அரசு நாற்பது சதவிகித நிதியை ஒதுக்கி இந்த திட்டத்தை செயல்படுத்தும். தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் நாடு முழுவதும் இருபத்தி ஐந்து மாநிலங்களில் உள்ள நூற்று தொன்னூற்று நான்கு மாவட்டங்களுக்கு அரிசி விநியோகிக்கப்படுகின்றது. இவற்றில் தமிழகத்தில் எட்டு மாவட்டங்கள் உட்பட இந்த சட்டத்தின் கீழ் பருப்பு வகைகள் அறுநூற்று முப்பத்தி எட்டு மாவட்டங்களில் விநியோகிக்கப்படுகிறது. தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் இந்த நிதியாண்டில் தமிழ்நாட்டில் அறுபத்தி ஓரு லட்சத்து எண்பதாயிரம் டன் அரிசியும், முப்பத்தி எட்டு லட்சத்து ஐம்பத்தி இரண்டாயிரம் டன் முழு மற்றும் ஊட்டச்சத்து தானியங்களும், ஐந்து லட்சத்து ஐம்பத்தி நான்காயிரம் டன் பருப்பு வகைகளும், தொன்னூற்று ஐந்து லட்சத்து எண்பத்தி இரண்டாயிரம் டன் உணவு தானியங்களும் உற்பத்தி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சிறு தானியங்களின் உற்பத்தியை பெருக்கி அதன் இருப்பை உறுதி செய்வதே தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் முக்கிய குறிக்கோளாகும். கடந்த செப்டம்பர் மாதம் ஊட்டச்சத்து மாதமாக கடைபிடிக்கப்பட்டு திருச்சிராப்பள்ளி உட்பட பல்வேறு மாவட்டங்களில் நியாய விலைக் கடைகளில் செறிவூட்டப்பட்ட அரிசி வழங்கப்பட்டு வருகின்றது. நியாய விலை கடைகளின் மூலம் அனைவருக்கும் உணவு தானியங்கள் கிடைப்பதை தேசிய உணவு பாதுகாப்பு சட்டம் உறுதி செய்கிறது. ஒரே தேசம் ஒரே ரேஷன் கார்டு திட்டம் தற்போது நாடு முழுவதும் முழு வீச்சில் அமல்படுத்தப்பட்டு வரும் நிலையில் அடுத்த ஆண்டு மார்ச் மாதம் முதல் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களும் முறையான அரிசி மற்றும் தானியங்கள் பெற்று பயனடைவார்கள். உணவு தானிய உற்பத்தியை அதிகரிப்பதற்கும் தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தின் இலக்கை எட்டுவதற்கும் வேளாண் துறை விவசாயிகளை வழிநடத்துகிறது.